என்ன மோட்ரு ஓடுனா ஜாலி. ஆ அப்படியா? டேய், சீத்தாப்பழம் ம மரம் பூ எடுத்துருக்கு, வாசம் அப்படியே தூக்குதுடா. ஆவ், வந்து பார்ப்போமா? ஆ டேய், தண்ணி பார்த்தனா கிறுக்கு பிடிச்சிக்கிச்சோ? ஆ இவா, எங்கடா ஓடுற? டேய், என்ன பண்ணிட்டு இருக்க? பைப் என்னாச்சு? அச்சட்டியா? ஆ என்ன சவரில் குளிச்சிட்டு இருக்கிறீங்களா? எங்கடா போற? வெளியே போனேன்னா கட்டி போட்டுருவேன். வாங்க அவனே, இங்க வா. அங்கே போகக்கூடாது, வா. வாடா ரவுனி, எங்கடா போற? ஆ இங்க வா. இந்த ஆட்டோ ஓட்ட எடுத்தீங்கன்னா போய் மோட்டர் நிறுத்திட்டு வந்துடுவேன். டேய், எங்கடா போன? ரவுனி, நீ கையில சிக்குனா அவ்வளோதான் பார்த்துக்க. டேய், செகண்ட்ல ஆளை காணோம். அங்க என்னடா பண்ற? எத்தனை தடவை கூப்பிட்றேன், உன் பாட்டில் பேசாம வந்து இங்கே நிற்கிற வீட்டுக்குள்ள. வா, கட்டி வைக்கவா? கட்டி வைக்கவாடா? எதுக்கு இந்த சலம்பல் பண்ணிட்டு இருக்க? ஏன்னு சொல்லு. ஆளும் சைஸும் பாரு, பூரா மண்ணு சேரு. ஆ வா, கட்டி வைக்க வா. அடி வா, கட்டுற கட்டுற வா.
என்ன விளையாட்டு கட்டிட்டு இருக்கிறியா? ஆ, விளையாட்டு கட்டுறீங்களா? உன்னை எப்படி பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். அவ்வளோதான், அங்கே போனீங்கன்னா அரெஸ்ட்டு தான். இப்படி கட்டையில் உக்காந்தேன்னா நீ கிட்ட வருவ, நீ மாட்டிக்குவ. இந்த திருட்டு தானே ஏன்டா உங்களோட சேர்ந்து இந்த திருட்டுத்தனம் கூட பழகலைன்னா எப்படி ஆகுறது? ஆ சொல்லு. கட்டிட்டேன்ல, கொண்டு மாட்டட்டா? மாட்டாவா? மோட்ரு ஓடிட்டு இருக்குது, போடா. சேத்த பெரட்டில் வந்து மேலே ஆக்குனே அடி கொண்டு ஓடுவேன். நீயே படுத்துரு சேத்துக்கோல. ஆளு பேரு ஆளும் ஜெய்ஸு. ஆ கோவம் வருது, ரோசம் வருது கட்டி வைக்கிறாங்கன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும்ல. ஆ எங்கே பழகுற இந்த திருட்டு மொழி? ம் திருட்டு மொழி வர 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 கெட்டு குட்டிச்சவராயிட்டா. கெட்ட குசும் பண்ணிட்டு இருக்கிற நீ, கெட்டு கூசப்பையா. வாய் வல்ல பாரு. சரி அவுத்து விட்றேன், சேட்டை பண்ணாம இரு. போ. திருப்பி மேலே வந்து ஒட்டுனி மேலே முட்டுனீன்னா கட்டி வச்சிருவேன். மேலே முட்டுனீன்னா கட்டுப்பேன். போ, போய் விளையாடு, போ தண்ணிக்குள்ளே போய் விளையாடு. எஜ்ஜி போடா, அடி பிச்சு கிட்ட வந்தேனா. ஏய் வர்ற சே ஏய் அடி இதுடா சிற போட விடுறா, மோட்ரு ஓடிட்டு இருக்குதுடா. சே பா பா, குட் பை, டாட்டா டாட்டா. எங்க போறேன்னு தெரியுமா? எனக்கு முன்னாடி போற. ஏய் ஏய் இங்க வர, அடி மிரட்டாத, கூலம் கடிக்க விட மாட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை பிடிச்சி கட்டி வச்சிருவேன். அடி சிக்குன இன்னைக்கு செத்த நீ. அடி கண்ணுக்குட்டி கூலம் கடிக்க விடு, அதை போய் கட்டி வச்சிருவேன்டா.
இந்த மாற்றி மாற்றி ரெண்டு கிட்டையும் போய் ஓடியாண்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? வா கட்டி வைக்கிற வா வா. ஏய் என்னடா பண்ற? இன்னைக்கு என்ன காலையில் ஓடிச்சா ஐயாக்கு அவ்வளோக்கு இருக்கு? ஏன்டா இங்கே என்ன பாரு, என்ன உங்கள் வீட்டில் சவுண்ட் விட்டுட்டு இருப்பியாக்கே? அப்புறம் எப்படி வீட்டுக்கு வருவாங்க? ஆ என்ன? ஆ வா, நீ விட்டா சும்மா இருக்க மாட்டேங்கிற. மோட்டார் நிறுத்துற வரைக்கும் வா வா, மோட்டார் நிறுத்துற வரைக்கும் நீ மோ விட்டா நீ தண்ணிக்குள்ளே விளையாண்டுட்டு கண்ணுக்குட்டியை கடிக்கிற, மாட்டை கடிக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்கிற? தண்ணிக்குள்ளே விளையாண்டு தண்ணியோட விளையாட வேண்டியதானே, எதுக்கு மாட்டுக்கிட்டேலாம் போகிற? ஆ உன் வயிற்றுக்கு நீ சாப்பிட்ற மாதிரி தானே அது வயிற்றுக்கு அது சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்புறம் அதை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற நீ. இரு, மோட்டர் நிறுத்திட்டு வந்து அப்புறம் அவுத்து விட்றேன்.